aswasuma சம்பந்தமான கொடுப்பனவு aswasuma கொடுப்பனவு சம்பந்தமான தகவல் ஒன்று தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். என்னென்று சொன்னால், aswasuma கொடுப்பனவு ஜனவரி மாதம் தாமதமாகியது போல் பிப்ரவரி மாதம் தாமதமாகாது என்று நலன்புரி நன்மைகள் சபை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஜனவரி மா பிப்ரவரி மாத கொடுப்பனவு தற்போது வங்கி கணக்குகளில் வைப்பு வைக்கப்பட்டு விட்டது. ஆனால் உங்களோட கையில் வந்து சேர்வதற்கு கொஞ்சம் தாமதமாகும் என்ற தகவலும் வெளியாக இருக்கிறது. இது வந்துக்கிட்டு ஆஹ் இந்த மாத நடுப்பகுதிகளில் நீங்கள் அதனை மீள பெற்றுக்கொள்ளலாம் என்ற தகவலை நலன்புரி நன்மைகள் சபை திட்டவட்டமாக குறிப்பிட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் ஆஹ் பிப்ரவரி மாதக்குரிய கொடுப்பனவு வங்கி கணக்கில் வைப்பு வைக்கப்பட்டு விட்டது என்ற உறுதியான ஒரு அறிக்கையொன்றையும் நன்மைகள் சபை வெளியிட்டிருக்கிறது. அதை அதை வந்துட்டு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இணைச்சிருக்கேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அடுத்து வந்துக்கிட்டு முக்கியமான தகவல் முக்கியமான தகவல் என்பதை விட சந்தோஷமான தகவல் தான் உங்களுக்கு சொல்ல முடியும். என்னென்று சொன்னா, ஆஹ் இந்த வந்துக்கிட்டு மனக்குறை சம்பந்தமான மனக்குறை வந் சம்பந்தமான விண்ணப்ப விண்ண விண்ணப்பங்கள் யாரா நீங்க விண்ணப்பித்தார்களோ அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இம்மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு உங்கள் வீடுகளுக்கு வர இருக்கும் அதிகாரிகள் மற்றும் உத்தியோகத்தர்களிடம் உங்கள் தகவல்களை நீங்க முழுமையானதாக சரியானதான சரியானதாகவும் உண்மையான தகவல்களையும் அவருக்கு நீங்க வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நீங்க வந்துக்கிட்டு வழங்குற அந்த தகவல் வந்துக்கிட்டு அவர்களுக்கு திருப்தியானதாக இருக்க வேண்டும். இவர்கள் வந்துக்கிட்டு ஆஹ் அந்த தகவலை தகவலை மையமாக கொண்டு இவர்கள் வந்து aswasuma பெற்று கொள்ள தகுதியானவர்கள் தானா என்று நலன்முறை சன் நன்மைகள் சபை வந்துட்டு தீர்மானிச்சு அதற்கு பிறகுதான் உங்களுக்கு அந்த கொடுப்பனவு வழங்கப்படும் என்ற செய்தியையும் தற்போது அறியப்பட்டிருக்கின்றது. இது வந்துக்கிட்டு இதுலேயும் முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, ஆஹ் உங்க வீடுகளை வெறும் உத்தியோகத்தில் வந்துட்டு ஆஹ் நலமுறை நன்மை சபையினால் அல்லது வந்துக்கிட்டு ஜிஎஸ் மூலமாக அனுப்பப்பட்டவர்கள் தானா என்று நீங்க அறிந்ததன் பிறகு உங்களோட தகவல்களை நீங்க முழுமையாக அவரிடம் பகிர்ந்து கொள்ளலாம். ஆஹ் அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, இதுவரைக்கும் யார் யார் வந்துட்டு aswasuma கொடுப்பனவு சம்பந்தமாக நீங்க விண்ணப்பிக்கவில்லை என்று நீங்க யாரா நினைச்சிருக்கீங்க? இப்ப அது மட்டும் இல்லாம ஆஹ் நலன்புரி நன்மை சபையின் கீழ் ஒருத்தரும் இதுவரைக்கும் நாங்க aswasuma விண்ணப்பிக்கவில்லை என்று நினைக்கிறவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. உங்க நீங்க நீங்க வந்துகிட்டு உங்களோட விண்ணப்ப படிவங்களை ஜிஎஸ் மூலமாக பெற்றுக்கொண்டு, இல்லாட்டி நலமுறை நன்மை சபைக்கு காரியாலயத்துக்கு சென்று அங்க விண்ணப்ப படிவங்கள் இருக்கும், அதை நீங்க பெற்றுக்கொண்டு நிரப்பி அதை வந்துட்டு நீங்க பூர்த்தி செஞ்சு நீங்க உங்களோட ஜிஎஸ் மூலமாகவோ இல்ல நலமுறை நன்மை சபை காரியாலயத்தை கொண்டோ நீங்க அதை கொடுத்து நீங்கள் அதை வந்துட்டு கொடுக்கலாம். கொடுத்தா அவ அதுக்கு பிறகு உங்களோட வீடுகளுக்கு அக அவ வந்து அந்த அதிகாரிகள் வந்து தீர்மானித்து உங்களுக்கு கொடுக்க முடியுமா இல்லையாங்கிறத அவங்க தீர்மானிப்பாங்க. இது இது வந்துக்கிட்டு அண்மை காலங்களில் திருமணம் முடித்தவங்களை தவிர தான் தவிர இந்த விண்ணப்பங்களை நீங்கள் விண்ணப்பிக்கலாம். என்னன்னு சொன்னால் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்காங்க. அப்புறம் வந்துக்கிட்டு இந்த அங்கவீனர்கள் இருக்காங்க. மறு காலங்காலமாக நோய்வாய்ப்பட்டவர்கள் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு இப்படிப்பட்டவர்களுக்கு நிறைய பேர் aswasuma கொடுக்காம இருக்குது. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த நலன்புரி நன்மைகள் சபை முன்னுரிமை வழங்குவதாக ஒரு தெளிவான தகவல் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்குது. அப்படியானவர்களுக்கு நீங்கள் இதுவரைக்கும் யார் யாருன்னு வந்துக்கிட்டு நீங்கள் aswasuma கொடுப்பனவு நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லையோ அவங்க வந்துக்கிட்டு உங்களோட தகவல்களை நீங்கள் தெளிவாக ஆசுவாசம் இந்த உத்தியோ அதிகாரிகளிடம் வழங்குவதன் மூலம் நீங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம். இது சம்பந்தமான விடயங்கள் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதனால் தயவு செய்து உங்கள் ஃபெமிலி, உங்கள் நண்பர்கள், உங்களோட தெரிஞ்சவங்க நிற்பாங்க, அவங்களுக்கு இந்த தகவல்களை நீங்கள் பகிர்வதன் மூலம் நீங்கள் நன்மை அடைவது போன்று அவர்களும் நன்மை அடைவாங்க. தயவு செய்து உங்கள் இந்த தகவலை வந்துட்டு நிறைய பேருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள்.